பறையர் பேரினம் ஒன்று கூடும் பறையர் வாழ்வுரிமை அரசியல் மாநாடு. நாள் ஜூலை இருபது இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஞாயிறு காலை பத்து மணி முதல் ஒரு மணி வரை. இடம் ஸ்ரீ மாரியம்மன் கோவில் திருமண மண்டபம், வதிஷ்டபுரம், திட்டக்குடி.
அப்போது தமிழ் தேசியம் என்பது அனைத்துக்குமான அனைவருக்குமான அரசியல் என்று முன்னிலைப்படுத்தப்படுகிறது. ஆனால் தேர்தல் அரசியல் என்று வரும்பொழுது மக்கள் அதையெல்லாம் பார்ப்பதில்லை. யார் அந்த தீர்வை கொடுக்க முடியும், அங்கே யார் தீர்வை கொடுக்குறாங்க, அவங்களுக்கு வாக்கு செலுத்துகிறாங்க. அதனால் மக்கள் இதை புறக்கணித்து விட்டார்கள்னு அர்த்தம் கிடையாது. தமிழ் தேசியம் அப்படின்னு சொல்லப்படுகிறது இல்லையா, இது தமிழ் தேசியம்னு நான் பார்க்கல, இது தமிழ் உணர்வு சார்ந்த ஒரு நிலைப்பாடாக தான் நான் பார்க்குறேன். வந்துட்டு தமிழ் உணர்வு அப்படின்றத முன்னிலைப்படுத்தி, தமிழர்களை முன்னிலைப்படுத்தி எங்களுடைய கட்சியை நாங்கள் இயக்குகிறோம் அப்படின்னு இருக்கக்கூடிய கட்சி தான் இந்த நாம் தமிழர் கட்சி. அந்த வகையில் எண்பத்தி ஒன்றில் இருந்த தலைவர்களை விட தராசிஷ்டாம் சொல்கிற மாதிரி எண்பத்தி ஒன்றில் தலைவர்கள் இருந்தாங்க உணர்வுபூர்வமாக. அப்படிலாம் இருந்த உணர்வுபூர்வமான தகவல் த தலைவர்கள் செய்ய முடியாததை சீமான் எட்டு பர்சன்ட் கொண்டு வந்து காமிச்சிட்டாருங்க. அது ஏன் மேலே போகாது? நீ நீ யாருன்னு சொல்கிறதுக்கு நீ யாரு? கோனார் சங்கம் வந்து ஆர்க அவங்க கொடுக்குறாங்க அப்படின்னா இதை தூக்கி நிறுத்தி அவர்கள் பேசுவதனால் அவர்கள் வந்து அதுக்கு ஆதரவு தெரிவிக்கிறார்கள். அது அவங்க யார் வேணாலும் ஆதரவு தெரிவிச்சுட்டு போகலாம்.
நிச்சயமா
சீமான் சொன்னாரா கோனார் சாதியை சேர்ந்தவர்கள் மட்டும்தான் மாடை வளர்க்க வேண்டும், வேறு யாரும் வளர்க்கக்கூடாதுன்னு சொன்னாரா? அப்படி சொன்னாருன்னா நீங்கள் சொல்கிற சாதி அரசியல் அப்படின்றத நான் நான் ஒத்துக்கிறேன்.
ஏற்றுக்கலாம்.
அப்படி அவர் ஒன்றும் சொல்லலையே. ஏன் ஜல்லிக்கட்டுலேயே அந்த பிரச்சனை தானே அங்கே இருக்குது. ஜல்லிக்கட்டில் இப்போ அந்த அந்த அரசியலுக்குள்ள அவங்க வந்துடுறாங்க சரியா. இப்போ இப்படியெல்லாம் கண்கொத்தி பாம்பு மாதிரி பார்த்துக்கிட்டு இருக்காங்க. இதையெல்லாம் கடந்த ஒரு மனுஷன் கொண்டு வந்து எட்டு பர்சன்ட் கொண்டு வந்து நிறுத்திருக்காருன்னா எவ்வளோ பெரிய சாதனை. அப்போ இந்த சாதனையை நீ அந்த கட்சிக்குள்ளே இருந்து கொண்டாடணும் நியாயமா. நீ அதை பண்ணாம நீ என்ன பண்ற?
அரசியல் கருத நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோது இணையம் சிறப்பு விருந்தினர் அரசியல் விமர்சகர் திரு Kishore K Swamy அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், தமிழகத்தில் வந்து தமிழ் தேசியத்துக்கான வாக்குகள்லாம் வந்து பெருமளவு இல்லை. இப்போ சீமானத்ததே வந்து ஒரு அந்த குறிப்பிட்ட அளவு தான் தமிழகத்தில் இருக்கு என்னமோ, ஒரு ஐடென்டிட்டிக்காக தான் தமிழ் தேசியத்தை வந்து சீமான் யூஸ் பண்ணிட்டு இருக்காருன்னு சொல்லிட்டு ஒரு மூத்த பத்திரிகையாளர் பேசியிருக்காரு. இந்த விதத்தை தராஷாமே பேசியிருக்காரு.
யார் அது மூத்த பத்திரிகையாளர்? சரி,
இந்த விதத்தை எப்படி சார் பார்க்குறீங்க?
தமிழகத்தில் எந்த சித்தாந்தத்துக்குமே பெருமளவில் ஆதரவு கிடையாது, இதான் உண்மை சரியா. இப்போ கூட சமீபத்தில் ஒரு குவாலிட்டேட்டிவ் ரிசர்ச்னு சொல்லுவாங்க. குவாலிட்டேட்டிவ் ரிசர்ச் அப்படின்னா என்னென்னா எண்ணிக்கையின் அடிப்படையில் கிடையாது, எண்ணங்களின் அடிப்படையில் அப்படின்னு எடுப்பாங்க. அதாவது போய் ஒவ்வொருத்தருடைய மனநிலை எப்படி இருக்குது அப்படின்றத அவங்களோட கலந்து ஆலோசனை பண்ணி பேசி அப்படி புரிஞ்சுப்பாங்க. அதில் வந்து இவங்கள்ட்ட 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 இத்தனை எண்ணிக்கைன்னு பார்க்க மாட்டாங்க. ஏதோ ஒரு டீ கடையில் உட்காந்து பேசுகிறாங்க, ஏதோ ஒரு வேறு இடத்துல உட்காந்து பேசுகிறாங்க அப்படின்னும்பொழுது குவாலிட்டேட்டிவாக அதை சொல்லுவோம். ஆங்கிலத்தில் குவாலிட்டேட்டிவ் ரிசர்ச்னு சொல்லுவோம். இந்த குவாலிட்டேட்டிவ் இதில் எடுக்கிறாங்களே, சர்வே எடுக்கிறாங்க இல்லையா, இந்த சர்வேயில் பார்த்தீங்கன்னா இந்த கருத்து புரிதல் அப்படின்னு எடுத்துக்கலாம். இந்த பார்த்தீங்கன்னா மக்களுடைய அடிப்படை பிரச்சனைகள் அப்படின்றது தான் பிரதானமாக அவங்க வந்து ஒரு தேர்தல் காலத்தில் பார்க்குறாங்க. அவங்க கிட்ட போயிட்டு தொகுதி மறு மறுசீரமைப்பு அப்படின்றத நீங்கள் கொண்டு போய் பேசுனீங்கன்னா இப்போ அது என்ன அப்படின்னுவாங்க. அவங்கள பொறுத்த வரைக்கும் அது வந்து அவங்களுக்கு ஒரு தேர்தலில் முடிவை எடுக்கக்கூடிய உந்துதல், புரிதல் இல்லை, அவங்களுக்கு அது தேவையில்லை, அவங்க புரிஞ்சிக்க விரும்பலை.
புரிதல்
புரிதல் இல்லாமலாம் இல்லை, மக்கள் ரொம்ப சிறந்த அறிவாளிகள். மக்களை மட்டும் நீங்கள் சிறுமைப்படுத்தவே படுத்துறாதீங்க. மக்கள் சிறந்த அறிவாளிகள். ஆனால் அவர்களுக்கு ப்ரையாரிட்டின்னு இருக்கு. ப்ரையாரிட்டின்னு அவர்களுக்கு என்ன முக்கியம்? தன்னுடைய தேவை, தன்னுடைய உடனடி தேவை என்ன? அந்த உடனடி தேவை என்பது பணம் அப்படின்னு, வாக்குக்கு பணம் அப்படி கிடையாது. தன்னுடைய உடனே உடனடி தேவை தன்னுடைய அடிப்படை பிரச்சனைகள், தன்னுடைய தெருவில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள். சரியா? இந்த பிரச்சனைகள்லாம் தான் அவங்களுக்கு வந்து தலைமையில இருக்குது. அப்போ இதை யார் தீர்க்க முடியும் அப்படின்றது தான் அவங்க பார்க்குறாங்க. அப்படின்னும் பொழுது அந்த இடத்துல வந்து நீ தமிழ் தேசியமா திராவிடமா இதெல்லாம் யாரும் பார்க்கறது கிடையாது.
டெம்பரரி சொல்யூஷன் கூட சொல்லுங்க.
ஆனால் இந்த தீர்வை கொடுக்கக்கூடியவர்கள் இவர்கள் ஒரு சித்தாந்தத்தை பிடித்து கொண்டு தான் நாம் நம் தனித்துவத்தை காண்பிக்க முடியும் அப்படின்றதுக்காக நாங்கள் திராவிடத்தை தூக்கி பிடிக்கிறோம். இல்லைன்னா காங்கிரஸுக்கும் உனக்கு என்ன வித்தியாசம்? அதே மாதிரி நீங்கள் பாஜக எடுத்துக்கோங்க, நாங்கள் இந்துத்துவ கொள்கையை தூக்கி பிடிக்கிறோம். என்ன இந்துத்துவ, நீ என்ன என்ன இந்துக்களுக்கு என்ன பண்ணிட்ட? ஒன்றும் கிடையாது, வெறும் வயசு விடாது தான். இந்துக்களுக்குன்னு எதுவும் பண்ணது கிடையாது. உண்மையாக நீங்கள் எடுத்து பார்த்தீங்கன்னாக்கா இது தனி விவாதமாகவே நம்ம வச்சுக்கலாம். அப்போது இங்கே என்ன சித்தாந்தம் அப்படின்றது தேர்தல் அரசியலில் பின்னுக்கு போய்விடும். அப்போ முன்னிலையில் நிற்கிறது என்ன? பிரதானமாக நான் ஜெயிக்கணும். நான் ஜெயிக்கிறதுக்கு என்ன பண்ணணும்? உன்னுடைய வாக்குகளை நான் பெறணும். உன்னுடைய வாக்குகளை நான் பெறணும்னா என்ன பண்ணணும்? உன்னுடைய உடனடி தேவைகள், பிரச்சனைகள் என்னவோ அதை தீர்க்கணும். தீர்க்கக்கூடிய இடத்துல நான் வர முடியும்ன்ற நம்பிக்கையை உனக்கு கொடுக்கணும். இவ்வளவுதான். இதில் இதில் என்ன பெரிய தமிழ் தேசியத்திற்கு யாரும் எடுத்துக்கொள்ள மாட்டார்கள் அப்படிலாம் ஒன்றும் கிடையாது. ஏன் கருணாநிதி பேசாத தமிழ் தேசியமா? புரட்சித்தலைவர் எம்ஜிஆர் பேசாத தமிழ் தேசியமா? அதையெல்லாம் பேசிதானே இருக்காங்க. ஏன் அண்ணா பேரறிஞர் அண்ணா பேசாத தமிழ் தேசியமா? அதனால் அதை வந்து இதுக்கு வந்து யாரும் ஒத்துக்க மாட்டாங்க, அதுக்கு ஒத்துக்க மாட்டாங்க, இப்படிலாம் ஒன்றும் கிடையாது. தமிழ் தேசியம் அப்படின்னு வந்து கூட தேர்தல் வாக்கு அரசியல் என்று வரும்பொழுது அவர்கள் நாங்கள் இதில் தான் நிற்போம் அப்படின்னு நீங்கள் ஒன்றுமே நிற்க முடியாது. அந்த இடத்துல நீங்கள் வந்து அந்த தேர்தல் அரசியலுக்கான யுக்திகளை தான் நீங்கள் கையில் எடுக்க முடியும். அங்கே போய் நீங்கள் வேறு ஏதாவது பேசுனீங்கன்னா எடுபடாது. நீங்கள் மெட்ராஸில் உட்காந்துக்கிட்டு சென்னையில் உட்காந்துக்கிட்டு பனை மரத்தை வளர்க்க வேண்டும் அப்படின்னு பேசுனீங்கன்னாக்கா நாம் தமிழர் கட்சிக்கு ஏன் ஓட்டு போடுவோம்?
பணம் நடுறதுக்கு எங்கே இடம் இருக்குன்ற
ஏன் ஓட்டு போடுவான்?
யாரும் போட மாட்டாங்க.
என் வடசென்னையில் போய் நின்றுக்கிட்டு நீ பனைமரத்தை வளர்ப்போம்னா எங்கே வளர்ப்ப?
அவங்க
எங்கே வளர்ப்ப? அப்போ அங்கே எனக்கு என்ன பிரச்சனை? குப்பை கூடமாக மாறி வருகிறது வடசென்னை.
வட சென்னை
வடசென்னையில் பிலேரியாசிஸ் நிறைய இருக்குது. பிலேரியாசிஸ்ன்றது அந்த யானைக்கால் இது இருக்கு இல்லையா, அந்த பிரச்சனை நிறைய பேருக்கு, நிறைய பேர் காலை இழக்கக்கூடிய இடத்தில் தள்ளப்படுறாங்க.
கழிவு நீரால்
இந்த மாதிரியான பிரச்சனைகள் இருக்குது. பாதாள சாக்கடைகள் பிரச்சனைகள் இருக்குது. ஆக்கிரமிப்புகள் அகற்றப்படுவது அது சார்ந்த பிரச்சனைகள் இருக்குது. சரியா? இப்படியான பிரச்சனைகள் வடசென்னை பிரச்சனை. நீ அங்கே போய் வந்துட்டு சிட்டுக்குருவி பனை மரம் அப்படின்னு பேசினா வேணாலும் ஏற்றுப்பானா?
மாட்டாங்க.
மாட்டான். அப்போது தமிழ் தேசியம் என்பது அனைத்துக்குமான அனைவருக்குமான அரசியல் என்று முன்னிலைப்படுத்தப்படுகிறது. ஆனால் தேர்தல் அரசியல் என்று வரும்பொழுது மக்கள் அதையெல்லாம் பார்ப்பதில்லை. யார் அந்த தீர்வை கொடுக்க முடியும், அங்கே யார் தீர்வை கொடுக்குறாங்க, அவங்களுக்கு வாக்கு செலுத்துகிறாங்க. அதனால் மக்கள் இதை புறக்கணித்து விட்டார்கள்னு அர்த்தம் கிடையாது. இவ்வளவுதான்.
ஆனால் சார் எயிட்டி ஒன்ல இருந்த நே தமிழ் நேஷனலிசம் வந்து இப்போ வந்து இல்லை. இப்போ பேசக்கூடிய தமிழ் நேஷனலிசம் ஒரு ஃபேக்கான தமிழ் நேஷனலிசம் அப்படின்ற ஒரு விஷயத்த பதிவு பண்ணியிருக்காரு.
என்ன எயிட்டி ஒன்ல என்ன இருந்தது தமிழ் நேஷனலிசம்?
பல தமிழ் தேசிய முன்னோடிகள் வந்து இருந்தாங்க. அவங்க பேசின உண்மையான தமிழ் நேஷனலிசம்
என்ன பண்ணாங்க? தமிழ் தேசிய முன்னோடிகள் இருந்தாங்க. சரி, என்ன பண்ணாங்க? தனித்தமிழ்நாடுன்னு பேசிட முடியுமா?
அது வாய்ப்பே இல்லையே சார்.
பேச முடியுமா?
அண்ணா பேசுறதுக்கே எவ்வளோ பெரிய விஷயம்.
அப்புறம் அண்ணாவும் தமிழ் தமிழ்நாடுன்னு பேசலையே, அவர் திராவிட நாடுன்னு தானே பேசினார்.
திராவிட நாடு
இப்போ திராவிட நாடுன்ற கொள்கையை அவரே கைவிட வேண்டிய நிலைக்கு வந்ததில்லை. பதினாறாவது சட்ட திருத்தத்தை கொண்டு வராங்க, சிக்ஸ்டீன்த் அமெண்ட்மெண்ட் என்ற பதினாறாவது சட்ட திருத்தத்தை கொண்டு வராங்க. கொண்டு வந்ததுக்கப்புறம் அது அதை கைவிட வேண்டிய நிலைக்கு தள்ளப்படுறாரு இல்லையா? அதனால் யார் பேசியிருக்காங்க? எந்த நபர் வந்து தனித்தமிழ்நாடு என்று இங்கே பேசி இயங்க முடியும்?
இவனுங்களாம் தீவிரவாதி அப்படின்னு தான் சொல்லி சொன்னாங்க.
அப்போ ஆமாம், ஏன்னா சட்டமே அதை அனுமதிக்காது.
தமிழரசன் கலிய பெருமாள்
சட்டமே அதை அனுமதிக்காது இல்லையா? அப்போ நீ நீ பிரிவினைவாதத்தை நீ பேச முடியாது இல்லை. அப்படிங்கும்போது யார் இயங்கியிருக்காங்க? காட்டில் இயங்கியிருக்கலாம், இல்லை நக்சலைட் மாதிரியான ஒரு இயக்கத்தில் இயங்கியிருக்கலாம். அப்படி இயங்கியிருக்கலாமே தவிர்த்து, அதை தவிர்த்து வந்து யாரும் இயங்க முடியும்? இங்கே யாரும் இயங்க முடியாது.
நிச்சயமா
அப்போ இதை வந்து நம்ம தமிழ் தேசியம் அப்படின்னு சொல்லப்படுகிறது இல்லையா? இது தமிழ் தேசியம்னு நான் பார்க்கல, இது தமிழ் உணர்வு சார்ந்த ஒரு நிலைப்பாடாக தான் நான் பார்க்குறேன். ஏன்னா தேசியம் அப்படின்றத இப்போ உடனே நீங்கள் சில பேர் வந்து வாதிடலாம், தெலுங்கு தேசம் என்று இருக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு. சரி, கட்சியோட பேர் தான். கொள்கை அளவில் நீ அந்த வரைவை நீங்கள் வைக்க முடியாது. எப்படி வைப்பீங்க? எப்படி ஒரு தனி தேசத்தை நீ கோர முடியும் உள்ளுக்குள்ளேயே உட்காந்துக்கிட்டு?
பிரிவினைவாதம் தான் அது.
அதை கோரவே முடியாது. சரியா? அப்போது இங்கே வந்துட்டு தமிழ் உணர்வு அப்படின்றத முன்னிலைப்படுத்தி, தமிழர்களை முன்னிலைப்படுத்தி எங்களுடைய கட்சியை நாங்கள் இயக்குகிறோம் அப்படின்னு இருக்கக்கூடிய கட்சி தான் naam tamizhar katchi. அந்த வகையில் எண்பத்தி ஒன்றில் இருந்த தலைவர்களை விட தராசிஷ்டாம் சொல்கிற மாதிரி எண்பத்தி ஒன்றில் தலைவர்கள் இருந்தாங்க உணர்வுபூர்வமாக. அப்படிலாம் இருந்த உணர்வுபூர்வமான தகவல் த தலைவர்கள் செய்ய முடியாததை சீமான் எட்டு பர்சன்ட் கொண்டு வந்து காமிச்சிட்டார் இல்லையா? அது ஏன் மேலே போகாது? நீ நீ யாருன்னு சொல்கிறதுக்கு நீ யார்?
பல காலமாக அரசியலை பார்த்துட்டு வரேன், இதுதான் நடக்கும்.
சரி பார்த்துட்டு வாங்க. அது என்ன பண்ணலாம் இப்போ?
நிச்சயமா
பல காலத்தில் அரசியல் பார்த்தவங்க தானேங்க அறுபத்தி ஏழில் ஒரு அரசியல் மாற்றத்தை கொண்டு வரும் பார்க்குறாங்களே, அதையும் அவங்க தானே பார்க்குறாங்க. நான் எத்தனை அரசியலை பார்த்துருப்போம், இதெல்லாம் வந்து அப்படின்னு சொல்ல சொன்னது இல்லையா? ஏளனம் பண்ணது இல்லையா? ஏன் திமுகவை நாற்பத்தி ஒம்போதில் திமுக உருவான பொழுது இந்த கட்சியை பற்றி காங்கிரஸ் தலைவர்கள் ஏளனமாக பேசலையா?
இருபத்தேழு பேர் ஆரம்பித்த கட்சி சம்திங்.
திமுகவை இவையெல்லாம் ஏளனமாக பேசலையா? அப்புறம் அது மாற்றலையா? அதனால் சி நீங்கள் பல காலமாக அரசியலை பார்த்துருக்கலாம். ஆனால் ஒவ்வொரு முறையும் இந்த அரசியல் என்பது தேர்தல் அரசியல் என்று வரும்பொழுது அது பல மாற்றங்களை கொண்டு வருவதற்கான சூழல் இருக்கவே செய்கிறது. அப்படி வந்திருக்கு நிறைய.
குறிப்பாக சார், ஆனால் இப்போ பாதை தவறிட்டாரா ஆனால் சீமான் அப்படின்ற ஒரு விஷயத்த வந்து சொல்கிறாங்க. என்ன விஷயம்னா, ஜாதிகளை முன்னிறுத்தி பல போராட்டங்களை வந்து எதிர்த்து வராரு. இந்த பனையேறுதலில் தொடங்கி ஆடு மாடுகள் போராட்டம், நெக்ஸ்ட் வந்து தேவேந்திர குலவேளாளர் பட்டியல் வெளியேற்றம், இதெல்லாம் வந்து ஒரு ஜாதிகளை வந்து மெயின் ஃபோக்கஸ் பண்ணி போகிறாங்க.
சரி, இந்த ஜாதிகள்லாம் எங்கே இருக்குது?
தமிழகத்தில் தான் இருக்குது.
இருக்குல்ல, இல்லைன்னு நீங்கள் சொல்ல முடியுமா? சரி, இந்த சாதிகளை பிர பிரதிநிதித்துவமாக எடுத்துக்கிட்டு இந்த சாதியை சேர்ந்தவர்களை பார்த்து நாங்கள் வந்து வேட்பாளர்களாக போட மாட்டோம் அப்படின்னு யாராவது ஒருத்தர் சொல்லியிருக்காங்களா?
முடியாது எப்படி சார்? யாருக்கு சார் தைரியம் இருக்கு?
சொன்னது கிடையாது இல்லையா? அப்புறம் அதை எப்படி நீங்கள் வந்துட்டு அவர் பாதை மாதிரி மா மாறி செல்கிறார்? என்ன பாதையிலேருந்து மாறினார்? தமிழுக்காக குரல் கொடுத்தார்
ஜாதிக்கு பிரதிநிதித்துவம் தரத்தை வந்து அவங்க அப்படி மீன் பண்றாங்க
இல்லைங்க. எந்த சாதிக்கு பிரதிநிதித்துவம் கொடுத்தார்? எல்லா சாதியுடைய நல்ல விஷயங்களையும் அவர் வந்து அடையாளப்படுத்துகிறார். இதை கடந்து இந்த சாதி தான் நான் பிரதிநிதித்துவம் கொடுப்பேன்னு எந்த சாதிக்கு அவர் பிரதிநிதித்துவம் கொடுத்தார்? எதுக்கும் கொடுக்கலையே. அப்புறம் அதை எப்படி சாதி அரசியல்னு சொல்வீங்க? சாதிகள் இங்கே இருக்குது, இல்லை நீங்கள் மறுக்க முடியாது. சாதி கட்டமைப்புகளும் இருக்குது, இல்லைன்னு மறுக்க முடியாது. இப்போ சாதி பாகுபாடுகள் தப்புன்னு நம்ம சொல்கிறோம். சாதி பாகுபாடுகள் தவறு உள்ளபடி. ஆனால் அதுக்காக சாதிகளே இல்லைன்னு சொல்வீங்களா? அப்போ இருப்பதை இருப்பதாக சொல்வதில் உங்களுக்கு என்ன பிரச்சனை?
விஷயமா.
அதான் அவர் பண்ணுறாரு.
குறிப்பா இப்போ பனையேறும் போது வந்து நாடார் சங்கம் வந்து தங்க ஆதரவு வந்து தெரிவிச்சிருந்தாங்க.
சரி
ஆடு மாடுகள் போராட்டப்போ தாய்நாடு மக்கள் கட்சி அனைத்து கோணார்களும் ஒன்றிணைய வேண்டும் சொல்லி சொல்றாங்க.
சரி,
இப்போ தேவேந்திர குல வேளாளர்கள் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நாடாளுமன்ற தேர்தல் வந்து
இப்போ மாடு மேய்க்கிறத பற்றி என்னோடய கம்யூனிட்டியில் வந்து சொன்னீங்கன்னா, இப்போ எங்கள் வீட்டிலலாம் மாடு இருந்ததுங்க. இப்போது நான் சொல்கிறது மெட்ராஸில் வந்துட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதுகளில் எண்பதுகளில் எண்பது தொடக்கம் வரைக்கும்னு வச்சுக்கோங்க. எங்கள் வீட்டிலாம் பசு மாடு எப்பவும் கண்டிப்பாக இருக்கும். சரியா? அப்போது மாடுகள் சார்ந்த வாழ்வியலை நாங்களும் நாங்களும் அதை வந்து வ அங்கே தானே நாங்களும் இருந்திருக்கோம்.
வாழ்ந்திருக்கீங்க.
சிட்டியில் இருக்கோன்றனால அது இல்லாமல் போயிட்டோமா? ஆனால் இன்றைக்கு மாறுகின்ற சூழலில் அது இங்கே சென்னை போன்ற நகரங்களில் இது வாய்ப்பு இல்லாமல் போகுது. சரியா? அப்போ இங்கே அந்த அரசியல் ஈடுபடாமல் போகலாம். பட் அந்த அரசியலை இன் அந்த வாழ்வியலை அரசியலில் அந்த வாழ்வியலை இன்றைக்கும் கடைபிடித்திருக்காங்கல்ல கிராமப்புறங்களில், அவங்களுக்கு அதை சொல்ல முடியுமா? இந்த சாதிக்காரன் தான் மாடு வைக்கணும், இந்த சாதிக்காரன் மாடு வச்சக்கூடாதுன்னு சொல்ல முடியுமா? எல்லா சாதிக்காரனும் மாடு வச்சுருக்காங்கல்ல. கிராமப்புறங்கள்னு போனீங்கன்னா எல்லா சாதிக்காரன்ட்டையும் இருக்குல்ல. முன்னாடியாவது இவங்க தான் வச்சுருப்பாங்க, இவங்க வச்சுக்க மாட்டாங்க, இவங்கள்ட்ட இருக்கவே இருக்காது இப்படிலாம் சொல்லியிருந்தாங்க. இன்றைக்கி எல்லாரும் தானே வச்சுருக்காங்க. அப்படின்னும் பொழுது அனைவருக்குமான ஒரு ஒரு அரசியலாகத்தானே நீங்கள் அதை பார்க்கணும், இல்லை அனைவருக்குமான ஒரு கருத்தியலாக தானே நீங்கள் பார்க்கணும். அதையே ஒரு சாதி சார்ந்துன்னு மட்டும் பார்க்குறீங்க. கோனார் சங்கம் வந்து ஆர்க அவங்க கொடுக்குறாங்க அப்படின்னா இதை தூக்கி நிறுத்தி அவர்கள் பேசுவதனால் அவர்கள் வந்து அதுக்கு ஆதரவு தெரிவிக்கிறார்கள். அது யார் வேணாலும் ஆதரவு தெரிவிச்சுட்டு போகலாம்.
நிச்சயமா
சீமான் சொன்னாரா கோனார் சாதியை சேர்ந்தவர்கள் மட்டும்தான் மாடை வளர்க்க வேண்டும், வேறு யாரும் வளர்க்கக்கூடாதுன்னு சொன்னாரா? அப்படி சொன்னாருன்னா நீங்கள் சொல்கிற சாதி அரசியல் அப்படின்றத நான் நான் ஒத்துக்கிறேன்.
ஏற்றுக்கலாம்.
அப்படி அவர் ஒன்றும் சொல்லலையே. ஏன் ஜல்லிக்கட்டுலேயே அந்த பிரச்சனை தானே அங்கே இருக்குது. ஜல்லிக்கட்டில் தலித் சமூகத்தை சேர்ந்த இளைஞன் அவன் வந்து மாடு பிடிக்கக்கூடாதுங்கிறான். தலித் சமூகத்தை சேர்ந்த இளைஞன் மாடு பிடிக்கக்கூடாதுங்கிறான். இது தவறுன்னு சீமான் சொல்கிறாரு. அப்போ எந்த சாதியை தூக்கி நிறுத்துறாரு? இதை எதிர்ப்பேன்னு சொல்கிறாரு. அப்போ எந்த சாதியை தூக்கி நிறுத்துறாரு? ஜல்லிக்கட்டில் இருக்கக்கூடிய நபர்கள் வந்து மாட்டை உயர்வாக பார்க்கிறார்கள், அதனால் அவர்கள் சாதி பாகுபாடை பார்த்தால் சரி அப்படின்னு கடந்து போறாரா சீமான்? இல்லை இல்லை,
குறிப்பாக இந்த இஷ்யூவில் சார், ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தேர்தலுக்கு சில காலங்கள் முன்னாடி வரைக்கும் பெரியார் ஃபோட்டோ வந்து எக்ஸில் வந்து புகைப்படமாக கனிமொழி அவர்கள் வச்சுருந்தாங்க. பட் தேர்தல் நெருங்க நெருங்க பனை மரத்தை வந்து புகைப்படமாக வச்சு நானும் நாடார் சமூகத்தை சேர்ந்தவங்க தான் அப்படின்றத வந்து ப்ரூவ் பண்ணுறதுக்காக அதெல்லாம் மாற்றினாங்க. பட் அவங்களே வந்து அவங்க கட்சியே இப்போ இந்த மாதிரி பேசுன்றப்போ இது எப்படி சார் குழப்பமா?
அவன் என் கட்சி என்னைக்குங்க சாதியை கடந்து சிந்திச்சிருக்கு? அவன் கட்சி என்னைக்கு சிந்திச்சிருக்கு சாதியை கடந்து?
குறிப்பாக இப்போ கூட ஹரிநாதர் வந்த வரைக்கும்
கருணாநிதி சொல்கிறாரு, இப்போ கொடுத்த அறிக்கையெல்லாம் பார்த்துருக்கீங்கல்ல, அருணதி சமூகத்தை சேர்ந்தவர்களுக்கு முக்கியத்துவம் கொடுத்து இப்போ தனபாலை வந்து இது பண்ணிட்டாங்க, இவங்க கொண்டு போய் சபாநாயகர் ஆக்கிட்டாங்க அப்படின்ன உடனே இவர் சொல்கிறார், என்ன, எனக்கு தனிப்பட்ட விதத்தில் என்னை பார்த்து கொள்பவர்களே அருந்ததியினர் தான்.
நான் அப்போலாம் சபாநாயகர் உட்கார வச்சாங்க.
இது கருணாநிதிக்கு பென்சில் மீசை வரைஞ்சி விடுறது, வேட்டி கட்டி விடுறது, இதையெல்லாம் பார்க்குறது பெரிய பெருமை மிக்க வேலையா? ஏன் வளர்ந்துருக்கானுங்களே நல்லா, ஊர் வகை வகையாக வகை வகையாக பெற்று போட்டிருக்கே ஊருக்கு ஒன்றுன்ட்டு, ஏன் அவனுங்க செய்ய மாட்டானுங்களா இதை? இந்த உதவாக்காரங்க அது கூட லாய்க்கு இல்லையா? இதுக்கெல்லாம் வந்து அருந்ததியினர் தான் வரணுமா? அப்போ அங்கே சாதியம் போகலையா?
அவங்க அம்மா சொல்கிறாங்க, நான் வந்து பேரவை தலைவராக நிறுத்தி பேரவை தலைவர் அவர்களே அப்படின்னு நான் கும்பிட்றேன்னு சொன்னால் எனக்கு பென்சில் மீசை வரைஞ்சி விட்றதும் அவர்கள் தான் சொன்னால் இப்போ என்ன அர்த்தம் அது?
இந்த வேலைக்கு தான் நீங்கள் லாக்கி அப்படின்ற மாதிரி
என்ன அப்படித்தான் நம்ம பார்க்கணும். அதை வேற எப்படி பார்ப்பீங்க அதை?
அதுதான் மீன் பண்ணி பேசியிருக்கேன்.
அப்போ அப்போ நீ சாதி இன்னும் உன்னுடைய எண்ண ஓட்டத்துலேயே அது இருக்குது, வேற எப்படி எடுத்துப்பீங்க அதை? திமிரா அந்த ஆள் சோஃபாவில் உட்காந்துக்கிட்டு அந்த யார் அந்த கே கே எஸ்எஸ்ஆரா அந்த திமிரா சோஃபாவில் உட்காந்துட்டு அந்த பக்கம் ஒரு பிளாஸ்டிக் சேரை போட்டு அவர் உட்கார வைக்கிறா, அவர் திருமாவளவன் உட்கார வைக்கிறா.
திரும்ப
அசிங்கமாக இல்லை உங்களுக்கு இந்த மாதிரிலாம் செய்யறதுக்கு?
கேள்வி கேட்க வேண்டியது அவங்க தானே சார்.
அப்போ இது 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 இதையெல்லாம் நீங்கள் நியாயப்படுத்தி நீங்கள் எங்கேயாவது வேணால் பேசியிருக்கானா? எப்படிடா அந்த கோவிலுக்குள்ளே வர ஒரு இளைஞனை வந்து அந்த கோவிலுக்குள்ளே போகிற ஒரு இளைஞனை வந்து நீ எப்படி அந்த கோவிலுக்குள்ளே போனேன்னு தலையிலே அடித்தார் பார்த்தீங்களா? ஒரு அமைச்சர் அடித்தார் பார்த்தீங்களா நீங்கள்?
வீடியோக்கள் வெளியே வந்தது
அப்போது இது என்ன?
மேடையிலே ஜாதி கேட்குற வீடியோக்கள் வெளியே வந்தது.
அப்புறம் இவ்வளவும் இருக்குது இவ்வளவும் இருக்குது.
கவுடாவான்னு கேட்கறது, எஸ்சியான்னு கேட்கறது,
நீங்கள் கனிமொழி சொன்னாங்கன்றது மட்டும் உள்ளே போகிறீங்க. நான் சொல்கிறேன் அது அத்தனை புரையோடு போயிருக்கு, மேலேருந்து கீழ் வரைக்கும் புரையோடு போயிருக்கு. சரியா? அப்போது இந்த இடத்துல அன்புமணி ஒரு ஒரு அறிக்கையை விடுறாருன்னா அன்புமணிக்கு நீ இப்போ பதில் சொல்லு, இல்லை உன் உதவாக்கிற பையனை பதில் சொல்ல சொல்லு. அதை விட்டுவிட்டு நீ அவருடைய சாதி சார்ந்தவர் பதில் சொல்வார். இது சாதியம் இல்லையா?
தலித்துகளுக்கு எதனா ஒன்றுனா ஆராசா வந்து பேசுவார்.
ஆமாம், ஸ்பெக்ட்ரம் ராஜா வந்து அவர் வந்து பதில் சொல்வார். ஏன் வேற யாரும் சொல்லக்கூடாதா?
ஜாதி பிரச்சனை ஜாதி பிரச்சனை வரக்கூடாதுன்னு தான் பண்றாங்க.
ஏ என்ன சாதி பிரச்சனை வரப்போகுது?
வேற ஜாதிக்காரங்க வந்து அதுக்கு பதில் அளிச்சாங்கன்னா அது பெரிய இஷ்யூவா.
ஏன் நீ தான் சாதி கடந்தவனாச்சு, நீ தான் சாதியே இல்லைங்கிறியே, நீ தான் ஈவேரா மண்ணுன்றியே, யார் சொன்னா என்ன? சரி, உனக்கு எதிராக உனக்கு எதிராக நான் விமர்சனம் வைக்கிறோம், உன் சாதிக்காரனை மட்டும் பதில் சொல்ல சொல்லு. ஏன் எல்லாரையும் வந்து பதில் சொல்ல சொல்கிற? பொன்முடியை வந்து சொல்ல சொல்கிற, இந்த பக்கம் என்ன துரைமுருகனை சொல்ல சொல்கிற, அந்த பக்கம் ஏன் உன் சாதிக்காரனை சொல்ல சொல்லு? இருக்கிறது ஒரு எண்பதாயிரம் பேர் தானே, எட்டு கோடி மக்கள் தொகையில் உன் சாதியிலேருந்து எப்படியும் அது கொடுத்துருப்பில்ல, ஏதாவது ஒரு அமை அமைச்சரவையோ அது முக்கிய பதவியோ கொடுத்துருப்பில்ல, அங்கேயும் சொல்ல சொல்லு. சொல்லுவியா? உனக்கு மட்டும் எல்லாரும் வரணுமா? ஆனால் மற்றவங்களுக்கு மட்டும் அது சாதியை பார்த்து பதில் சொல்ல வைப்பியான். இது என்ன கதை?
இதுக்கு பேர் தான் சமூக நீதினா.
அப்புறம்
கரெக்டாக தானே சார் ஃபாலோ பண்ணுறாங்க.
இது சமூக இது சமூக நீதி கிடையாது. இல்லை சரியா? இது வந்து இந்த திமுக என்பது தமிழகத்தின் ஒக்கால வாந்தி. இது இப்படித்தான் இருக்கும். அதனால இவர்கள் சாதியை பற்றி பேசுவதற்கு தகுதியற்றவர்கள்.
சரி சார், இப்போ சமீபத்தில் பார்த்தீங்கன்னா உங்கள் வீட்டுக்கு தேடிய அதிகாரிகள்லாம் வருவாங்க, எந்த பிரச்சனைனாலும் அவங்க மூலமாக நீங்கள் டீல் பண்ணி பேசுவீங்க,
அதையெல்லாம் எப்போவோ ரெண்டாயிரத்தி ப ப பதி பன்னெண்டு பதிமூணுலேயே கொண்டு வந்துட்டாங்க அதிமுக. நீ சும்மா முலாம் பூசிட்டு சும்மா வந்து கதையை விட்டுன்னு சுற்றிட்டு இருக்க. அதிகாரிகள் வருவார்கள். எதுக்கு அதிகாரி வரணும்? ஏன் உன் கட்சிக்காரன் வந்து திருட்டு போடுவான், உனக்கே தெரியுது.
அதனால் அதிகாரிகள் அனுப்புகிறாங்க.
ஆமாம். இதில் வேற நேற்றுக்கு அப்படியே அந்த பாலிமரில் அந்த பொண்ணு வந்து ரெண்டு மூணு பெண்கள் செட்டப் பண்ணுற மாதிரி ஒரு ரெண்டு மூணு பெண்களை நிற்க வச்சு அவங்க வந்து முதலமைச்சரிடம் கை குலுக்கி மகிழ்ச்சியாக இருந்த அந்த பெண் மாணவிகள், மாணவிகள், அது என்ன பெண் மாணவிகள், மாணவிகள் கை குலுக்கி மகிழ்ந்த மாணவிகள், ஹே சிஎம்க்கு கை கொடுத்துட்டேன் என்று அவர்கள் மகிழ்ச்சியாக இருந்தார்கள்.
இன்னொரு வீடியோ இன்னொரு வீடியோ பார்த்தீங்களா சார்?
இது கேப்ஷன், சரியா? அதான் நான் சொன்னேன், ஒரு மணி நேரத்துக்கு அப்புறம் அதே பொண்ணு சொல்லிக்கோ, ஹே என் வளையல காணோம் அப்படின்னு, சரியா? இதுதான் திமுக. அதுக்கு பெருமையாக வேற சொல்லிப்பார், இதுதான்டா திமுக, இதுதான் திமுக அப்படின்னு.
குறி
வேற என்ன இருக்கு?
குறிப்பா இளம்பெண்கள் வரும்போது கை கொடுக்குறாரு, முதியோர்கள்லாம் நிக்கிறாங்க ஒரு பக்கத்துல, கை கொடுக்க முன்னாடி வராங்க, அப்படியே பின்னாடி போங்க அப்படின்னு சொல்லிட்டு
ம் ஆமாங்க, எத்தனை நாளைக்கு தான் அவர் கிளாஸ்மேட்ஸே பார்த்துட்டு இருப்பாரு. அதனால அவர் புதுசாக இளைஞர்கள்லாம் பார்க்குறாரு, பார்த்துட்டு போறாரு.
சரி சார், இவ்வளோ நாள் இல்லை, இப்போ நாலு ஆண்டு காலில் நாலு ஆண்டு காலங்களில் வந்து திமுக மேலே அவ்வளோ ஆன்டி இன்கம்பன்சி இருக்கு. இந்த ஒரு வருடத்தில் அதை வந்து சரி பண்ணிடலாம், இந்த மாதிரி விஷயங்கள்லாம் பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கிறது சாத்தியமாகும்?
ஆனால் அது நினைக்கிறது ஒன்றும் தப்பு கிடையாது. நீ நீ என்ன வேணாலும் நினைக்கலாம், நீ என்ன வேணாலும் நினைக்கலாம், மக்கள் என்ன நினைக்கிறாங்கன்றது தானே. நீ உங்களுடன் ஸ்டாலின் அப்படின்னு நீ வரலாம், சரியா? இப்போ இத்தனை நாளாக யாரோட இருந்த நீன்னு கேட்பாங்கல்ல மக்கள், கேட்க தானே செய்வாங்க.
ஆல்ரெடி கேட்டு கேட்குறாங்க.
ஜாஃபர் சாதிக்கோட இருந்தியா, ஞானசேகரனை கட்டி பிடிச்சின்னு இருந்தியா, யாரோட இருந்த நீ இவ்வளோ நாள் இங்கே எங்கே போன? அது என்ன உங்களுடன் ஸ்டாலின்? தேர்தல்லாம் மட்டும் எங்ககிட்ட வந்து ஒட்டிப்ப, தேர்தலுக்கு அப்புறம் நீ அங்கே போய்டுவ. மணல் கொள்ளையன்லேருந்து ஆரம்பித்து பிக் பாக்கெட்லேருந்து ஆரம்பித்து சீரியல் ரேபிஸ்ட் வரைக்கும் அத்தனை பேரோடய நீ கொஞ்சம் கொலாவுவ. தேர்தல் சமயம் வந்தால் மட்டும் எங்ககிட்ட வந்துடுவேன், உங்களுடன் ஸ்டாலின் அப்படின்ட்டு. இது என்னப்பா பக்கா அயோக்கியத்தனமாக இருக்குது, சாரி பக்கா கருணாநிதித்தனமாக இருக்குது.
ஆனால் மக்கள் ஆ- ஆர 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 வரவேற்பு வந்து ஆரவாரமாக இருக்கு அப்படின்னு ஊடகங்கள்லாம் இருக்கு.
வேற என்ன பண்ண முடியும்? வேற என்ன பண்ண முடியும் மக்களுக்கு? உன் பக்கம் போலீஸ் இருக்குது, நீ தான் அந்த போஸ்டர் மேலே அப்படி மண்ணை வாரி போட்ட பாட்டிக்கே தனிப்பட வைக்கிற. அப்புறம் உனக்கு யார் உன்னை உன்னை பார்த்து அப்புறம் என்ன பண்ணுவாங்க? இன்னும் ஒரு நாலு மாதம்தான் இந்த கூத்தெல்லாம். அதுக்கப்புறம் பாருங்க மக்கள் என்ன ஆரவாரம் எப்படி மாறுதுன்னு பாருங்க.
குறிப்பாக சார், அந்த இப்போ சமீப காலமாக பார்த்தீங்கன்னா இவ்வளோ நாட்கள் போலீஸார் வந்து எந்த அளவுக்கு திமுக ஆதரவாக செயல்பட்டு இருந்தாங்களோ தற்போது வந்து அது குறையிறதை வந்து பார்க்க முடியுது. ஆட்சி மாற்றத்தை வந்து முன்கூட்டியே உணரக்கூடியவர் வந்து காவல்துறை அப்படின்ற ஒரு விஷயத்தை வந்து சொல்லுவாங்க.
சரி, ஆட்சி மாற்றத்தை உணரக்கூடியது காவல்துறை அப்படின்றத விட நீங்கள் ஒன்று புரிஞ்சுக்கணும். காவல்துறையை பொறுத்த வரைக்கும் அவங்க யார் ஆட்சியாளர்களோ அவங்க சொல்கிறத கேட்டு நடந்துக்கிட்டு தான் இருப்பாங்க. அதனால தான் இங்கே பார்த்தீங்கன்னா நான் இப்போ என்ன என்ன என் மேலே கைது நடவடிக்கை எடுக்கும்போது அத்துமீறின அத்துமீறி தான் செயல்பட்டாங்க காவல்துறையினர். ஒன்றரை மணிக்கு என் வீட்டுக்குள்ள நீ எப்படி வர முடியும் நைட்டு? உனக்கு என்ன அத்தாரிட்டி இருக்குது வரத்துக்கு? ஆனால் நீ வர, நான் ஒத்துழைக்கிறேன், சரியா? இப்போ இப்போ அதுக்காக நான் யார் யார் வந்தாங்கன்னு எனக்கு தெரியும், அவங்க எந்தெந்த போலீஸ் ஸ்டேஷனில் இப்போ இருக்காங்கன்னு எனக்கு தெரியும். இப்போ இதுக்காக அவங்களெல்லாம் பழி வாங்கணும்னு நான் நினைப்பேன்? நான் நினைக்க மாட்டேன். ஏன்னா யாரோ சொல்கிறா நீ செய்கிற, நாளைக்கு நான் வந்தால் நீ எனக்கும் நீ செய்ய போகிற, சரியா? அப்போ அப்படின்னும் பொழுது இதில் என்ன பெரிய இப்போ இதே உத உதவாநிதிக்கு எதிராக சல்யூட் அடிக்கிற போலீஸு நாளைக்கு ஆட்சியில் என்ன அதே உதவாநிதியை புடனிலே ஒன்று போடுவான், பார்க்குறீங்களா?
ஆல்ரெடி ஒரு வீடியோ வேறு வந்திருக்கு இந்த ப- பழைய
போடுமா அப்படிதான். நீ ஏன்னா இது போலீஸோடைய இயல்புங்க, அவங்கள தப்பு சொல்லவும் முடியாது. அப்போ ஆட்சியாளர் யார் இருக்காங்களோ ஆட்சியாளருக்கு ஏற்று செய்கிறது தான் அவங்களுடைய வேலை. அவங்கள என்ன பண்ண முடியும்? எப்படி என்ன என்னன்னு சொல்வீங்க? அவங்களை எப்படி நீங்கள் குறை சொல்வீங்க?
சரி,
அதனால் அவர்கள் ஆட்சி மாற்றத்தை வந்து கண்டுபிடிச்சிட்டாங்களா அப்படின்னா எஸ், வாய்ப்புகள் அதிகம். ஏன்னா அவங்களுக்கு தெரியும் மக்களுடைய அவங்க புழங்கிட்டு இருக்காங்க அப்படின்றதுனால அவங்களுக்கு நல்லாவே தெரியும். சரியா? இன்னொன்று, எவ்வளோ நாளைக்கு தான் இந்த சனியன்களை சகிச்சுக்கிட்டு இருக்கிறது அப்படின்னு அவங்களும் நினச்சிட்டு இருப்பாங்கல்ல. இருடி, நீ பீஸ்ட் படம் பார்க்குறதுக்கு நான் வந்து நாலு மணிக்கே காலையிலேயே வந்து யார் இந்த கருணாநிதி கொள்ளு பேரன், அதாவது ஸ்டாலின் பேரன் வந்து பீஸ்ட் படம் ஃபஸ்ட் டே ஃபர்ஸ்ட் ஷோ பார்க்குறதுக்கு இங்கே அசிஸ்டன்ட் கமிஷனர் தலைமையில் பதினெட்டு பேர் வந்து காவல் நிற்கணுமா? யார் இவன்? இந்த டுபாக்கூர் உண்ப இன்ப நிதியா என்னது இது ஒரு துன்ப நிதி.
இன்பநிதி
இந்த துன்ப நிதி வந்து உட்காந்து பார்க்க பரவாயில்ல, இந்த துன்ப நிதி கூட ஒரு எட்டு பேர் வந்து உட்காந்து பண்ணலாம்.
அவங்க
இவனுங்களுக்கு பாப்கார்ன் வாங்கிட்டு வரதுக்கு கான்ஸ்டபிள் போகணுமா? என்ன கதை இது? இதையெல்லாம் அவங்க சகிச்சிட்டு இருப்பாங்கன்னு நினைக்கிறீங்களா? யூனிஃபார்ம் போட்டிருக்காங்க அவங்க. எவ்வளோ விஷயங்களை அவங்க உள்ளே அடக்கி வச்சுட்டு இருக்காங்க தெரியுமா? அப்போ வாய்ப்பு கிடைக்கும்போது செஞ்சு விட்டுருவாங்க. அப்போ ஐயோ கொள்கிறாங்களே தான்.
பழைய மாதிரி இருக்கிறது அவன்றீங்க.
ஆமாம்,
சரி சார், பலர்களுக்கு தெளிவாக சார்.
நன்றி.